Golden Sands Bakthi YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இந்த 2024 மே 1ஆம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் எந்த ராசிக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு தெரியும். மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை சுமார் மதியானம் 1 மணி அளவில் அவர் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றார். ஒரு விஷயத்தை நான் முதலே சொல்லிடுறேன். யாருக்கு நன்மை செய்வார் அப்படிங்கும்போது யாருக்கு தீமை செய்வாருங்கிறதையும் பற்றி யோசிக்காதீங்க. எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும், அதில் மறந்துடாதீங்க. ஒரு நன்மை சொல்லியிருக்கேன்னா அதில் மற்ற பிரச்சனைகளையும் குரு பகவான் செய்வார். ஆகையினால இதில் சொன்ன ராசியில் இருக்கிறவங்க சந்தோஷப்படாதீங்க, இதில் விட்டு போன ராசியில் இருக்கிறவங்க வருத்தப்படாதீங்க. குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு தான் சொல்லியிருக்கு, குரு இருக்க சொல்லலை. ஆனாலும் நம்ம குரு பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, குரு ஒரு சுப கிரகம், தெய்வ அனுகூலமான கிரகம். அப்படி பார்க்குறது 12 ராசியில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்வார். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வர்றாரு. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இதெல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு குரு பகவான் வர்றார். அப்படி வரக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்குறார். நீண்ட காலமாக கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வழிபடுவார். ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தையை கொடுப்பார். ரொம்ப நாளாக குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காதவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் பண்ணணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணணும், அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த பிஸ்னஸ் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக குடும்பத்தில் எனக்கு கல்யாணமே நடக்கலை, திருமணம் நடப்பதற்கான சோர்ஸே கண்ணு கெட்ட வரைக்கும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார். இது எல்லாமே எனக்கு உயர்கல்வியில் தடை இருந்துச்சு, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. என்னுடைய கம்பெனி மாறணும், வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு நினச்சிட்ருக்கேன், கண்டிப்பாக போவீங்க. நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். நீண்ட தூரம் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்ருக்கேன், இது வரைக்கும் நடக்காமல் இருந்துச்சுன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இது மாதிரியான நன்மைகள் அவர் செய்வார். இன்னொரு முக்கியமான விஷயம், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கிரானிக்காக இது வரைக்கும் நோய் இருந்ததுன்னா நோயில் வந்து தன்மை குறையும். பெரிய லெவலில் கடன் இருந்தால் கடன் குறையும். கடனும் நோயும் இல்லாமல் இருந்தாலே சந்தோஷகரமான வாழ்க்கை. அதனால தான் ஃபஸ்ட்டு குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சிறப்பு. என்னெல்லாம் நடக்கும் லைஃப்பில்? உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வர்றார். 11ஆம் இடம் என்பது உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகுது.
அது மட்டும் இல்லாமல் அவர் உங்களுடைய மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். லைஃப்பில் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். உங்களுடைய ஆம்பிஷன் என்னவோ அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. எப்போ எல்லாம் லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். இதெல்லாம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜே நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. நான் ரொம்ப நாளாக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அல்லது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குமாங்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய ராசிக்கு 9ல் இருந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றார். 10 அப்படின்னாலே ப்ரொஃபஷனாக அர்த்தம். உங்களுடைய ப்ரொஃபஷன் எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் ஹைலைட்டு சிம்மராசி உங்களுக்கு தான். ஏன்னா உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வந்தாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். அடுத்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ இரண்டாம் இடம் நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸு, ரொம்ப நாளாக நகை வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை குரு பகவான் உருவாக்குவார். குடும்பத்தில் ஒரு புது வரவை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அது அமையும். இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வேணும், லோன் வேணுங்கிறதுக்கு அதையும் அவரே பார்க்குறாரு. உங்களுடைய தன லோன் ஸ்தானத்தை லோனே அவர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாங்கி கொடுப்பார், உருவாக்கி கொடுப்பார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ். யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நான் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், வெளியேற்றப்பட்டுட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பெட்டர் ஜாப் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில், கரியரில், ஜாபில் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, மானிட்டரி பெனிஃபிட்டோ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார். இது வரைக்கும் கஷ்டம், துன்பம், துயரம், வேதனையை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு தெய்வ அனுகூலத்துக்கு வந்திருக்கார். உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ யாரெல்லாம் நீண்ட தூரம் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஸ்தல யாத்திரை போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அமையும். உங்களுக்கு உயர்கல்வி நல்லா இருக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுத்த காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். யாரை நம்புனீங்களோ அவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அடுத்தபடியாக நீங்கள் சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு நிறையா இருக்குது.
நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசியை பார்க்குறார். அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் நீங்கி ஒரு தெய்வ அனுகூலம், நீங்கள் எடுத்த காரியம் சித்திப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை குரு பகவானுடைய பயிற்சியில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இந்த குரு பயிற்சியில் இருக்குது, அமைவார்கள். நல்ல நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, நன்மைகள் இது அத்தனையும் ஏற்படும். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. ஏதாவது ஒரு செய்தியோ தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த பயிற்சியில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறார். பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ண நினைப்பீங்க, சம்பாதிப்பீங்க. பெரிய லெவலில் எனக்கு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கடன் இருக்குங்கிறவங்களுக்கு கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில் இருக்குது. கடன் மட்டும் இல்லை, உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்கு முயற்சி பண்ணுறீங்க, பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா எதை அப்ளை பண்ணி வராமல் இருக்குது, வந்துடும். இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, அப்பாவோட அந்த காரியம், அப்பாவால் நமக்கு எதாவது நன்மை நடக்கணும்னா கண்டிப்பாக இருக்குது. செகண்ட் மேரேஜ் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட லைஃப்பில் நீங்கள் இடத்துல தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. குறிப்பாக நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கும் மேற்பட்ட லிங்க் அமையும். இந்த மகர ராசிக்கு அப்புறம் நீங்கள் மீன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவான் இது வரைக்கும் உங்கள் 2ஆம் இடத்துல இருந்தால் இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ 3ஆம் இடம் எல்லாரும் மறைவு ஸ்தானம்பாங்க. இந்த 3ஆம் இடம் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்ற ஸ்தானம். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. 3ஆம் இடம் முயற்சி. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய துறைகளில், தொழிலில் நீங்கள் பெரிய லெவலில் சைன் பண்ணுவீங்க. உங்களுக்கு எதிர்பாராத உறவுகள் டெவலப் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனை அமையும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மீனராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை எதுவாக இருந்தாலும் இந்த வருஷம் பூர்த்தியாகும். அது இல்லாமல் புதுசாக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள், அவர்களால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. நான் முதல்ல சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட 12 ராசியில் 7 ராசிக்கு நல்ல விதமாக சொல்லியிருக்கேன். இந்த 7 ராசியில் அவர் என்னென்ன பிரச்சனை உண்டு பண்ணுவாருங்கிறத நான் சொல்லலை. இப்போ நமக்கு தேவை நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் மாத்திரம் சொல்லியிருக்கேன். இந்த விட்டு போன 5 ராசியில் இருக்கணும், பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு நன்மையை செஞ்சால் ஒரு தீய பலனை செய்வார். அதே தான் இந்த 7 ராசிக்கும் அவர் வச்சுருக்காரு. இருந்தால் கூட உங்கள் 12 ராசிக்குமே ஒரு விஷயம், உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு தசாபுக்தி நடக்கும். அதை ஒட்டி தான் இந்த பலன்கள் இருக்கும். இந்த பலன்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.